நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம்ம valparai யில் இப்போ இருக்கோம். valparai பகுதி ஒரு இயற்கை வளம் சூழ்ந்த ஒரு அழகிய பகுதி. ஆனால் நம்ம இங்கே இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, யானைகள், சிறுத்தைகள், கரடிகள் இங்கே அடிக்கடி மனிதர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வருகின்றன. அதை குறித்து தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களிடம், பொதுமக்களிடம் ஒரு கருத்து கேட்பதற்காக தான் இங்கே வந்திருக்கோம். கருத்து கேட்பு முடிவில் நமக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, பெரும்பாலும் அதில் இருக்கக்கூடிய யாருமே அவங்க நிறைய பேர் இன்டர்வியூ கொடுக்க விரும்பலை. அதனால் அவங்க சொன்ன கருத்துக்களை மட்டும் நான் இங்கே பதிவிடலான் இருக்கேன். அடிப்படையில் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, யானைகள் வரக்கூடியது வந்து மனித வாடை இருந்தாலே பெரும்பாலும் யானை அங்கே வராது, அந்த பகுதிக்கு வராது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே நேரங்களில் இந்த ரேஷன் கடை அரிசிகளுக்கு வந்து அதோடைய வாடை மணத்துக்காக யானைகள் அதிகமாக ஊருக்குள்ளே வருகின்றன. அதை சாப்பிட்டு பழகிருச்சு. அரிசி, சர்க்கரை ரேஷன் கடையில் இருக்கக்கூடியதை யானைகள் அதிகமாக சாப்பிட்டு பழகினதுனால அதை மோப்பம் பிடித்து ரேஷன் கடை இருக்கக்கூடிய ஏரியாவில் அவைகள் வந்து சாப்பிடுகின்றன அப்படிங்கிறாங்க. ஒரு சில இடங்களில் வழித்தடங்களை ஆக்கிரமிக்கக்கூடிய விஷயங்கள் இருப்பதனாலையும் யானைகள் வருகின்றன. உணவு வந்து காட்டுக்குள்ளே சரியாக கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வழித்தடங்கள் வழியாக தான் அவை வரும். அதே நேரத்தில் அந்த வழித்தடங்கள் முழுவதுமே இப்போ ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறதுனால அந்த பகுதிகளில் யானைகள் வந்தால் அந்த பகுதிகளில் ஏதாவது இருந்தால் எல்லாத்தையுமே அடித்து உடச்சி நாசம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் ஒரு சிலர் சொல்கிறாங்க. சிறுத்தைகள் நடமாட்டம் valparai யில் ரொம்ப சர்வ சாதாரணமாக ஆச்சுன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக பஸ் ஸ்டாண்டு ஊருக்குள்ளேயே நிறைய இடங்களில் சிறுத்தைகள் வந்து நாய்களை தூக்கிட்டு போகுது, மனிதர்களை அட்டாக் பண்ணுது. தேயிலை செடிகள் அவங்க வந்து பறிச்சிட்டு இருக்கும்போது உள்ளே மறைஞ்சிருக்குது, வெளியே வர்றது தெரியறதில்ல, எங்கிருந்து எப்போ வருதுன்னு தெரியறதில்ல. கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி ஐயர்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்க்கு பக்கம் வந்து 2-3 சிறுத்தைகள் உலா வந்துட்டு இருந்தன. அது மாணவர்கள் படிக்கக்கூடிய இடம். இதற்கான முக்கிய காரணம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான்வெஜ் கடைகளோட எண்ணிக்கை அதிகமாக பெருகினதும் வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பு நாய்களை இந்த சிறுத்தைகள் அதிகமாக சாப்பிட்டு பழகினந்தான் மிகவும் முக்கியமான காரணமாக அவங்க சொல்கிறாங்க. இன்னும் சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே சிறுத்தைகளோட எண்ணிக்கை பெருகிவிட்டது. valparai வந்து ஆனைமலை புலிகள் காப்பகமாக மாற்றப்பட்டதுனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சிறுத்தைகளோட எண்ணிக்கை மிக அதிகமாகிவிட்டது அப்படிங்கிறாங்க. வனத்துறை மேலே ஒரு சின்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்னென்னா, ஒரு ஏரியாவில் இப்போ சிறுத்தையை அவங்க கூண்டு வச்சு பிடிக்கிறாங்க அப்படின்னா அதை கொண்டு போய் இன்டீரியர் ஃபாரஸ்ட்டில் அவங்க வர்றதில்ல, ஜஸ்ட் அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் விட்டுறாங்க, மீண்டும் அது மறுபடியும் பழைய இடத்துக்கு வந்துடுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க முன் வைக்கிறாங்க. இதே போன்று தான் கரடிகளும் தேயிலை தோட்டங்களுக்குள்ள தேயிலை செடிகள் பறிக்கக்கூடிய இடங்கள்லேயே கரடிகள் உள்ளே இருக்குது. அது மனிதர்களை வந்து அட்டாக் பண்ணுது. போன மாதம் ஒருத்தர் அட்டாக் பண்ணியிருக்குது, இந்த மாதம் ஒருத்தர் அட்டாக் பண்ணியிருக்குது என்பது போன்ற கருத்துக்களையும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
அடிப்படையில் இருக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, சிறுத்தை கரடி எதை அவங்க பிடிச்சாலும் அவைகளை கொண்டு போய் இன்டீரியர் ஃபாரஸ்ட்டில் அவங்க விட சொல்கிறாங்க. அவங்க சும்மா வந்து ஊருக்குள்ளே மறுபடியும் பிடிச்ச இடத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி 3 கிலோமீட்டர் தள்ளி விட வேண்டாம். மேலும் சிறுத்தைகளோட எண்ணிக்கை இங்கே அதிகமாக இருக்கிறதுனால வேறு யாராவது ஏரியா டாப் ஸ்லீப் அந்த மாதிரி ஏரியாக்களில் கொண்டு போய் சிறுத்தைகளை விடலாம். வால்பாறையில் சிறுத்தைகளோட எண்ணிக்கை மிகவும் அதிகரித்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் சொல்கிறாங்க. நண்பர்களை, மேலும் முதியவர் ஒருவரிடம் பார்த்து கேட்டேன். அவர் வந்து இங்கேயே பிறந்து இங்கேயே வாழ்ந்து இங்கேயே வேலை செஞ்சு தேயிலை தோட்டங்களில் வேலை செஞ்சு வயசாக இருக்கார். அவரை பார்த்து ஒரு கருத்து கேட்டேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கிலீஷ்காரன் ஆட்சி காலத்தில் காடுகள் அதிகமாக இருந்துச்சு, அதனால் வந்து விலங்குகள் இந்த அளவுக்கு வெளியே வந்ததில்லை. நானெல்லாம் இங்கேயே தான் இருக்கிறேன், இவ்வளோ விலங்குகளை பார்த்ததில்லை. சமீப காலங்களில் காடுகள் அதிகமாக அழித்து பெரும்பாலும் எஸ்டேட் பண்ணிட்டாங்க. அதனால அனிமல்ஸ் பூராமே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. பெரும்பாலும் யானைகள் பூராமே எஸ்டேட்டுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கும், உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி valparai டவுன் எல்லா பக்கமே ஈவினிங் டைமெல்லாம் சிறுத்தைகள் கரடிகள் நடமாட்டமெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. அடிக்கடி மனிதர்களை அட்டாக் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குது. மேலும் ஊருக்குள்ளே அவைகள் வராமல் மனிதர்களை அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் அவர் முன்வைக்கிறார். இப்போ நாம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நாம் நின்றுட்டு இருக்கக்கூடிய பகுதியிலேயே தேயிலை தோட்டங்களுக்குள்ளே சிறுத்தைகளும் கரடிகளும் இருக்கும், உங்களுக்கு தெரியாது, மறைஞ்சிருக்கும். வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கள வந்து அதை அட்டாக் பண்ணும். எல்லா பகுதிகளிலுமே இங்கே valparai பகுதிகள் இப்போ சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமாயிருச்சு, இனப்பெருக்கம் அதிகமாயிருச்சு, ரொம்ப பெருகிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஸோ வனத்துறை இதற்கான நடவடிக்கையை எடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த மக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. நன்றி, வணக்கம்.